வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் தற்போது முன்னணி ஹீரோவாக இருப்பவர் தான் சிவகார்த்திகேயன். அமரன் படத்தின் வெற்றிக்கு பின் இவர் நடிக்கும் படங்கள் மீது எதிர்பார்ப்பு இன்னும் அதிகரித்துள்ளது என்று தான் சொல்ல வேண்டும். ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் எஸ்கே இருபத்தி மூன்றாவது படம் உருவாகி வரும் நிலையில் தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது படத்துக்கான அறிவிப்பை சிவகார்த்திகேயன் வெளியிட்டிருக்கிறார். இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாகும் இந்த படத்தை ஆகாஷ் பாஸ்கரன் தயாரித்திருக்கிறார். மேலும் இந்த படத்துல வில்லனாக ஜெயம் ரவி நடிக்கிறார். அதர்வா முக்கிய கதாபாத்திரத்துல கமிட் ஆகியும் உள்ளார். நேற்று இந்த படத்துக்கான பூஜை நடந்து அதன் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில சிவகார்த்திகேயனின் இருபத்தி ஐந்தாவது படத்தின் பட்ஜெட் குறித்த தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதன்படி இந்த படத்தின் மொத்த பட்ஜெட் ரூபாய் இருநூற்றி ஐம்பது கோடி என சொல்லப்படுகின்றது. சிவகார்த்திகேயன் திரை வாழ்க்கையில அதிக செலவில் எடுக்கப்படும் திரைப்படம் இதுவே ஆகும். அமரன் ரூபாய் முன்னூற்று நாற்பது கோடி வசூல் செய்துள்ள நிலையில் சிவகார்த்திகேயனின் இருபத்தி ஐந்தாவது படம் ரூபாய் ஐநூறு கோடிக்கு மேல் வசூலை குவிக்குமா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த மூவிக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? யாருக்கெல்லாம் எஸ்கே பிடிக்கும்? இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.